திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் திருக்கார்த்திகை விழா காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. விழாவையொட்டி மலைக்கோயிலில் சாயரட்சை பூஜையில் விநாயகர், மூலவர், சண்முகர், சின்ன குமாரசுவாமி, துவாரபாலகர்கள் மயில் வாகனத்திற்கு காப்பு கட்டுதல் நடந்தது. சண்முகார் அர்ச்சனை, தீபாராதனை, தங்க சப்பரத்தில் எழுந்தருளல், சின்னகுமார சுவாமி புறப்பாடு, யாகசாலை தீபாராதனை, தங்கரத புறப்பாடு நடந்தது. டிசம்பர் இரண்டாம் தேதி மாலை சன்னதியில் பரணி தீபம் ஏற்றுதல் நடக்கிறது. திருக்கார்த்திகை தினமான டிசம்பர் மூன்றாம் தேதி அன்று மாலை தீப கம்பத்தில் மகாதீபம் ஏற்றும் நிகழ்வும், அக்னி லிங்க தரிசனமும், சொக்கப்பனை ஏற்றுதலும் நடக்கிறது. இதைத் தொடர்ந்து திருஆவினன்குடி கோயில் பெரியநாயகியம்மன் மகாதீபம் சொக்கப்பனை ஏற்றும் நிகழ்வுகள் நடக்கிறது. காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டனர்.